வணக்கம். செல்வகுமாரின் வரக்கூடிய இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை காலம் எப்படி இருக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினைந்து வரை தென்மேற்கு பருவமழை பொழிவு எப்படி இருக்கும் என்கின்ற அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி மூன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே வடமேற்கு வெப்ப நீராவியும் மேற்கிலிருந்து வரக்கூடிய அரபிக்கடல் உயரழுத்தம், அதாவது காற்று திசை மாறும் பொழுது காற்று மேலெழுந்து உயரழுத்த காற்றாக குடைபோல் இறங்கி பகல் நேரத்தில் வெப்பமடைந்த காற்றாகவும் இரவு நேரத்தில் குளிர்விக்கும் காற்றாகவும் கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் நுழைகிறது. வங்கக்கடலோரமும் நுழைகிறது. வளிமண்டல சுழற்சியும் குளிர்விக்கிறது. ஆக குளிர்விக்கும் காற்றும் வெப்ப நீராவியும் கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே வடகடலோரமும் ஒன்றிணைந்து சென்னை மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சிக்கு வடக்கே, விழுப்புரத்திற்கு வடக்கே உள்ள மாவட்டங்களுக்கு நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. நேற்று முன்தினமும் நேற்றும் மிக கனமழை பொழிவு வரை, அதிக கனமழை பொழிவு வரையும் இருபது சென்டிமீட்டருக்கு மேல் ரெண்டு நாளில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இருபது சென்டிமீட்டருக்கு மேலும் மழைப்பொழிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில நீலகிரி, ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலை வடக்கு எல்லாம் தொடர்கிறது மழை. இன்றைக்கு இந்த வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து வங்கக்கடலின் வடகடலோரம் ஒட்டிய பகுதிகளிலே நீடித்து கொண்டிருந்து கீழடுக்கு சுழற்சியாக இருந்து கொண்டிருந்து பிறகு படிப்படியாக வங்கக்கடலிலே ஒடிசா கடலோரம் உருவாகப் போகிற காற்றழுத்த தாழ்வு பகுதியை நோக்கி கலைந்து திசை மாறி போய்விடும். ஆக இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த மழைப்பொழிவு தொடரும். தற்பொழுது வடகடலோரம் பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை, குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்ட வடக்கு பகுதியில் பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை காலை எட்டு மணிக்கு மேலும் தொடர்ந்து பத்து மணிக்குள் கண்டிப்பாக விலகிவிடும். கடலில் மழை பெய்து கொண்டிருக்கும் என்பதனால சற்று மேகம் சூழ்ந்து காணப்படும், அதுவும் விலகிவிடும் மதியத்தில். பிறகு இன்றைக்கு மதியம் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். அதாவது தூத்துக்குடி வடக்கு பகுதி, விருதுநகரோட கிழக்கு பகுதி, ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்ட பகுதிகளில் மதிய மழைப்பொழிவை தொடக்கம். மாலையில் மதுரை மற்றும் திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டத்திற்கும், அதற்கு பிறகு கரூர், திருச்சி, நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு, நீலகிரி, கோயம்புத்தூர் தெற்கு ஓரம், திருப்பூர் தெற்கு ஓரம், கரூர், திண்டுக்கல் மாவட்ட எல்லைப்பகுதி தொடங்கி ஒட்டஞ்சத்திரம் மற்றும் திண்டுக்கல், அப்படியே நத்தம், புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, துவரங்குறிச்சி, மணப்பாறை, விராலிமலை எல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்திற்கும் திருச்சி மாவட்டத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டு டெல்டாவிற்குள்ளே இரவில் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் கர்நாடக எல்லையோரம் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் மாலையில் கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லையோர கர்நாடக பகுதிகளில் உருவாகக்கூடிய மேட்டூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய வனப்பகுதிகள், ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோர பகுதிகளில் உருவாகும் மழை நேற்று போலவே மேட்டூர் சுற்று வட்டார பகுதிகளுக்கு வந்து மழைப்பொழிவை கொடுத்து தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அது வங்கக்கடல் நோக்கி நகரும். அந்த வழித்தடத்தில் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் வடகடலோர பகுதிகளுக்கும் இன்றும் நல்ல மழைப்பொழிவை டெல்டாவிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் இன்றைக்கு இரவும் நாளை அதிகாலை வரையும் கொடுக்கும். ஆனால் நேற்றைக்கு முன்தினம் நேற்று இரவு பெய்த மழைப்பொழிவோல் வடகடலோரம் இருக்காது. இன்றைய மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், குறிப்பாக சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் மற்றும் புதுக்கோட்டை, திருச்சி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை பெறலாம். அரியலூர், பெரம்பலூர் உட்பட. பிறகு வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளுக்கு கொடுத்தாலும் நேற்று நேற்று முன்தினம் பெய்த அளவு இருக்காது. ஆனால் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கும் கொடுக்கும். இந்த சுற்றின் மழைப்பொழிவு வளிமண்டல சுழற்சி, அதாவது கீழடுக்கு சுழற்சி விலகிவிடும் என்பதனால நாளை இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை, இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மூன்று நாளும் மழை வாய்ப்பு மிக மிக குறைவு. இருபத்தி ஆறாம் தேதி புதிய வளிமண்டல, அதாவது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்பதனால கேரள வழியாக தென்மேற்கு பருவக்காற்று ஈர்க்கும். வடக்கு கேரளா, கர்நாடகா வழியாக கூடுதல் தென்மேற்கு பருவக்காற்று நுழைய காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் நீலகிரி, மை அதேபோல மைசூர் உள்ளிட்ட பகுதிகள் வழியாக தென்மேற்கு பருவமழை சாரல் வரை வரும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் நன்றாக பொழிந்துவிட்டு சாரல் மழைப்பொழிவை மைசூர், பெங்களூர் வரைக்கும் கொடுக்கும்.
கர்நாடகா மற்றும் கேரளாவின் மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு தேதிகளிலே கொடுக்கும். தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலை தீவிரம் அடைந்தாலே பெரிய அளவில் மழை இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் ஆங்காங்கே ஆங்காங்கே, அதாவது குறிப்பிட்ட இடத்தில் கொட்டி தீர்க்காமல் பரவலான லேசான மிதமான மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே மூன்றாம் தேதி வரை கொடுக்கும். அதாவது நேற்றைக்கு நேற்று முன்தினமெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் காற்று குவித்து ஒக்கியம், துரைப்பாக்கம், பாரிஸ் கார்னர் போன்ற பகுதிகளில் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில வரக்கூடிய நாட்களில் பெய்யக்கூடிய மழை குறிப்பிட்ட இடத்தில் குவித்து கொட்டாது, பரவலாக்கி சீரான மழைப்பொழிவை அனைவருக்கும் ஆங்காங்கே கொடுக்கும். ஒதுக்குதல் குறைவாகவும் குறைவான மழைப்பொழிவும் பரவலான மழைப்பொழிவும் வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல் மூன்றாம் தேதி வரை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவிற்கு பிறகுதான் அடுத்த நிகழ்வு வங்கக்கடலிலே வளிமண்டல சுழற்சி உருவாக நான்காம் தேதியிலிருந்து தீவிரமடைகிறது அடுத்த சுற்றின் மழை. நான்காம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை டெல்டா உள்ளிட்ட வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகளில் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா டெல்டாவை ஒட்டிய வடகடலோர மாவட்டங்களுக்கு செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் சற்று கனமழை வாய்ப்பு தெரிகிறது. செப்டம்பர் எட்டிலிருந்து வங்கக்கடல் நிகழ்வு தீவிரமடைந்து ஆந்திர கரையை நோக்கி நகரும். செப்டம்பர் பனிரெண்டு ஆந்திர கரையோரத்தை அடைந்ததும் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா உள்ளிட்ட பகுதிகளுக்கு தென்மேற்கு பருவமழை வலுப்பெறும். தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சி இணைப்பை பெற்றுக்கொண்டு தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக தமிழ்நாட்டுக்குள் வர மேற்கு தொடர்ச்சி மலை முதல் அனைத்து மாவட்டங்களுக்குமே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். செப்டம்பர் பனிரெண்டிலிருந்து அக்டோபர் பதினைந்து வரை மூன்று நிகழ்வுகள் காத்திருக்கிறது. செப்டம்பர் பனிரெண்டிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை ஒரு நிகழ்வு, வலுவான நிகழ்வு. செப்டம்பர் இருபத்தி ரெண்டிலிருந்து முப்பது வரை ஒரு வலுவான நிகழ்வு. அக்டோபர் முன் பதினைந்து தேதிகளில் ஒரு வலுவான நிகழ்வு. மூன்றும் குறைந்தபட்சம் நன்கமைந்த தாழ்வு பகுதி வரை இருக்கும். மூன்றும் மூன்றில் ஒன்று புயலாக கூட இருக்கலாம். ஆனால் கடக்கும் இடம் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடல் போகும். இதனால் தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி நீடிக்க குறைந்த அழுத்த பகுதி காரணமாக தமிழ்நாட்டிலே மழை பொழிவு செப்டம்பர் நாலுக்கு மேல் தொடங்குவது எட்டில் தீவிரமடைந்து பனிரெண்டில் மேலும் தீவிரமடைந்து பனிரெண்டிலிருந்து பதினைந்து அக்டோபர் வரைக்கும் ஒரு மாதத்திற்கு நிறைய மழைப்பொழிவுகள் தெரிகிறது. மாலை இரவு மழையாக இருந்தாலும் பரவலான மழைப்பொழிவாக அந்த செப்டம்பரிலே கொடுக்க இருக்கிறது. கேரளா, கர்நாடகாவிலே அதைவிட கூடுதலாக இருக்கும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா அதைவிட கூடுதலாக இருக்கும். ஆக நல்லதொரு மழைப்பொழிவு செப்டம்பரிலே கொடுத்து உச்சபட்ச தென்மேற்கு பருவமழை இதுவரைக்கும் இந்த ஆண்டில் இல்லாத ஒரு தீவிரத்தை செப்டம்பரிலே கொடுக்கும். அக்டோபர் முன் பதினைந்து தேதி வரைக்கும் கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை.
வலிமையான நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை தரும் அதே வேளையில் தமிழ்நாட்டிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி இணைந்த மழைப்பொழிவு மதிய, மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் இருக்கும். காலை இடைவெளியாக இருக்கும். அறுவடை உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலையில மாற்றம் ஏற்படும் பொழுதும், மேகம் சூழ்ந்த பிறகும், தூறல் விழுந்த பிறகும் வானிலை அறிக்கையை பார்த்து திட்டமிடுதலை மாற்றிக்கொண்டு தினசரி ஐந்து நிமிடம் வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து நீண்டகால அறிக்கையை அறிந்து துல்லியமாக ஒரு திட்டமிடுதலை மேற்கொண்டு லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி. அடுத்து வருகிறது வடகிழக்கு பருவமழை குறித்த நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை, மேலும் துல்லிய தன்மையுடன்.